P G T R B எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்கீங்க, நியூ சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கிங்க, டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக ஆகஸ்ட் மாதம் வரக்கூடிய எக்ஸாமை நல்ல முறையில் அட்டன் பண்ணி நல்ல மதிப்பெண்கள் எடுத்து அடுத்த வருஷம் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை பார்த்துட்டு இருப்போம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் P G T R B zoology விலங்கியல் பற்றி பார்க்க போகிறோம். P G T R B சுவாலஜியை பொ பொறுத்த மட்டும் ஓல்டு சிலபஸில் வந்து பத்து யூனிட் இருந்துச்சு. இப்போ நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் டுவெல் யூனிட் அவைலபிளாக இருக்குது. சிலபஸை பார்க்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து எல்லாத்தையுமே அசஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்முடைய அகாடமியில் இருக்கக்கூடிய சுவாலஜி டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சிலபஸ் பார்க்குற மாதிரி இருக்கும். எல்லா அப்டேட்டுமே வந்து நம்முடைய டெஸ்ட் பேஜ் குரூப்பில் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம டெய்லியுமே அப்டேட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணக்கூடிய பாசிபிள் இருக்குது. P G T R B சுவாலஜிக்கு வந்து அரிஸ்டாட்டில் பேஜ் ரெடியாக இருக்குது. ஜாயின் பண்ணுறவங்க தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தான் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். T R B நடத்தக்கூடிய P G T R B எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்கீங்க, நியூ சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கிங்க, டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக ஆகஸ்ட் மாதம் வரக்கூடிய எக்ஸாமை நல்ல முறையில் அட்டன் பண்ணி நல்ல மதிப்பெண்கள் எடுத்து அடுத்த வருஷம் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை பார்த்துட்டு இருப்போம். அப்படி இல்லை, நான் இன்னும் படிக்க ஸ்டார்ட் பண்ணல, சிலபஸ் கூட பார்க்கல அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நம்முடைய கனவுக்காக, நம்முடைய தினசரி வாழ்க்கையில் நம்ம கனவுக்காக என்ன பண்ணுறோமோ அந்த சின்ன சின்ன செயல் தான் வந்து நம்ம வெற்றியை நோக்கி பயணிக்க வைக்கும். அதே மாதிரி வெற்றி அடைய செய்யும். அதை விட்டுட்டு நம்ம எதுவுமே பண்ணாமல் ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடலாம், லாஸ்ட்டாக நாளைக்கு எக்ஸாம் வச்சுட்டு இன்றைக்கி படித்து பாஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் பாஸ் பண்ண முடியாது. ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் P G T R B zoology விலங்கியல் பற்றி பார்க்க போகிறோம். P G T R B சுவாலஜியை பொ பொறுத்த மட்டும் ஓல்டு சிலபஸில் வந்து பத்து யூனிட் இருந்துச்சு. இப்போ நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் டுவெல் யூனிட் அவைலபிளாக இருக்குது. இந்த டுவெல் யூனிட்டில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு யூனி யூனிட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இன் இன்றைய காலகட்டத்துக்கு என்ன இருக்கணுமோ அதுதான் வந்து நியூ சிலபஸில் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இப்போ கரண்ட் ட்ரெண்டிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய தாய்மார்கள் வந்து குழந்தை இல்லாமல் இருந்துட்டு இருக்காங்க. அப்போ அதுக்கான ட்ரீட்மெண்ட் மெத்தடுமே வந்து இந்த சிலபஸில் வந்து படிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஐவிஎஃப்னா என்ன, ஹிப்ட்னா என்ன, சிப்ட்னா என்ன அப்படிங்கிற மாதிரி அதை பற்றியுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்குது. கொரோனா வந்ததுக்கு வந்துட்டு போனதுக்கு அப்புறமா கொரோனா முன்னாடி வரைக்குமே வந்து என்ன நினச்சிட்டு இருந்தோம், நம்ம ஹெல்த்தியாக சாப்பிடுதோம், நல்லா இருந்துகிட்டு இருக்கோம், நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் கொரோனா வந்ததுக்கு அப்புறமா யாருக்கு இம்யூனிட்டி வந்து அதிகமாக இருக்குது, யாருக்கு கம்மியாக இருக்குது, யாருக்கு இம்யூனிட்டி கம்மியாக இருக்கும்போது யார் இறந்து போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஹெல்த்தியான உணவு முறையை நோக்கி நம்ம வந்து டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இப்போ வரைக்குமே. அப்படி பார்க்கும்போது நோய் எதிர்ப்பு சக்திக்கு மனிதனுக்கு வந்து என்னென்ன வேணும், உணவு முறைகள் என்ன அப்படிங்கிற மாதிரி அதையுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி விலங்குகள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு காலகட்டத்தில் விலங்குகள் தாராளமாக சுதந்திரமாக வந்து காட்டுக்குள்ளே வந்து இருந்துச்சு. பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் மனித மக்கள் தொகை பெருக்கத்தினால காடுகளை அழித்து நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்படி பார்க்கும்போது அழ அழிந்து வரக்கூடிய உயிரினங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி அதையுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இது போக ஜெனடிக்ஸ்னா என்ன, விலங்குகள் விலங்குகள் அண்ட் மனிதர்களில் வந்து இனப்பெருக்கம் வந்து எப்படி இருந்துகிட்டு இருக்கு, விலங்குகள் அண்ட் மனிதனில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து எப்படி இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக இந்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் சிலபஸை பார்க்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து எல்லாத்தையுமே அசஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்முடைய அகாடமியில் இருக்கக்கூடிய சுவாலஜி டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சிலபஸ் பார்க்குற மாதிரி இருக்கும். தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டுக்குமே வந்து நம்ம டெலிகிராம் குரூப்பில், அதாவது அரிஸ்டாட்டில் பேஜில் வந்து நான் போட்டிருப்பேன். அதை நீங்கள் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி நியூ சிலபஸை பார்க்கும்போது நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கரண்டில் என்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி படிக்கணும். நான் வந்து நைன்டீன் நைன்டி செவனில் படித்தேன், என்கிட்ட அந்த காலத்து புக் இருக்குது, ஆனால் நான் இப்போ உள்ள புக்கை படிக்க மாட்டேன் அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. இப்போ கரண்டில் என்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? அதே மாதிரி ஓல்டு சிலபஸ் நியூ சிலபஸ் ரெண்டையுமே கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஓல்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பேசிக்காக இருக்கும். ஆனால் நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் நல்ல இன்டெப்த்தாக இருக்குது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்ரேஷன் பண்ணினா மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ யூனிட் ஐந்தை பொறுத்த மட்டும் அனிமல் பிசியாலஜி இருக்குது. இந்த அனிமல் பிசியாலஜியை பொறுத்த மட்டும் விலங்குகளில் வந்து எப்படி என்னென்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி யூனிட் ஆறை பொறுத்த மட்டும் developmental biology and immunology. So இதில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். மனிதனில் வந்து மனிதனில் ஏற்படக்கூடிய நோய்கள் என்ன, இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் வந்து பெண்களுக்கு வந்து ஏன் இந்த ஐவிஎஃப் மெத்தடு, அதே மாதிரி ஹிப்ட் மெத்தடு, சிப்ட் மெத்தடை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், அதனுடைய நடைமுறைகள் என்ன அப்படிங்கிற பற்றி அதையுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் ஏழை பொறுத்த மட்டும் environment and conservation and management. So சுற்றுச்சூழலை வந்து நம்ம எப்படி பாதுகாத்துட்டு இருக்கோம், அதனுடைய மேலாண்மை வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக வந்து பார்க்கணும். ஆக்சுவலாக வந்து இந்த சிலபஸை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, டுவெல் யூனிட் இருக்குது, இந்த டுவெல் யூனிட்ல நிறைய சப்டாபிக் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்துருப்போம். ஆனால் அப்படி கிடையாது. ஒரு யூனிட் இருக்குது அப்படின்னா அந்த யூனிட்ல என்ன என்ன கவர் ஆகுமோ அது எல்லாத்தையுமே வந்து சப் டாபிக்காக சப் டாப்பிக்காக வந்து கொடுத்துருக்காங்க. அப்போது அந்த டாபிக் வைஸ் நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது ஈஸியாக எல்லாத்தையுமே வந்து நம்மளால் நல்லா கவர் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நம்ம எதுவுமே படிக்கல அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதே மாதிரி ஒரு காலகட்டத்தில் நம்ம வீட்டை சுற்றி ஏதாவது ஒரு சம்திங் ஒரு மெடிசின்ஸ் பிளான்ட்ஸ் இருக்கும். அந்த பிளான்ட்டை வச்சு நமக்கு வரக்கூடிய நோய்கள், ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்கின்னில் ஸ்கின்னில் வந்து ஒரு அலர்ச்சி வருது அப்படின்னா அந்த செடியை பிடுங்கி நம்ம தடவி விடுவோம், சரியாக போயிடும். அதே மாதிரி நமக்கு ஒரு காய்ச்சல் வருது, முட்டு வலி வருது, ஜலதோஷம் பிடிக்க அப்படின்னா ஒரு செடியை, அந்த மூலிகை செடியை பிடுங்கி ஒரு கஷாயமோ சம்திங் ஏதோ நம்ம போட்டு குடித்தோம் அப்படின்னா சரியாக போயிடும். பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து அப்படி கிடையாது. ஏதாவது ஒரு சின்ன நீ பெயின் வந்தால் கூட உடனே ஹாஸ்பிட்டல் போ, ஆர்த்தோ டாக்டரை பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக வந்து ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் வந்து உணவு முறைகள் என்ன, விட்டமின் சி வந்து ஏன் தேவைப்படுது, விட்டமின் ஏ வந்து ஏன் தேவைப்படுது, குழந்தைகளுக்கு வந்து நம்ம எப்படி பராமரிக்கணும், சேம் டைம் வந்து இப்போ மகப்பேறு காலத்தில் வந்து பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த உடல்நிலைகள் வந்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஏ டு இசட் எல்லாத்தையுமே வந்து டீட்டெயிலாக இந்த சுவாலஜி லெசன்ஸில் வந்து நம்ம படிக்கணும். ஓகேவா? ஆக்சுவலாக வந்து பிஜிடிஆர்பி சுவாலஜி விலங்கியல் அப்படின்னு பார்க்கும்போது மனிதன் விலங்கு மனிதன் விலங்கு ரெண்டையுமே வந்து நம்ம படிக்க போகிறோம். விலங்குகளை பற்றி நம்ம அவ்வளோவா வந்து படிக்க போகிறது கிடையாது. ஜஸ்ட் மேலோட்டமாக வந்து முக்கியமானது மட்டும் பார்க்க போகிறோம். பட் மனிதன் அப்படின்னு பார்க்கும்போது மனிதனுக்கு ஏற்படக்கூடிய நோய்கள், நோய் அறிகுறிகள், மருத்துவ முறைகள், உணவு முறைகள், அதே மாதிரி சிகிச்சை முறைகள் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்குது. அதே மாதிரி இந்த சிலபஸில் யூனிட்டு பதினொன்று, யூனிட் பன்னெண்டு, யூனிட் பதினொன்று பொறுத்த மட்டும் பயோடெக்னாலஜி, யூனிட் பன்னெண்டு பொறுத்த மட்டும் tools and technique in biology. அதாவது ஒரு காலகட்டத்தில் ஒரு நபருக்கு சிறுநீரக கல் இருக்குது, இல்லைன்னா சம்திங் வேறு ஏதாவது இருக்குது அப்படின்னா உடனே வந்து ஏதாவது ஒரு கஷாயத்தை குடித்து நம்ம வந்து சரி பண்ணிடுவோம். ஜூஸோ ஃபுட்டோ உணவின் உணவின் மூலமாக வந்து அதை வந்து சரி பண்ணுவோம். பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் அது ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குது அப்படின்னா உடனே வந்து நம்ம ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறோம். ஒன்று மைனர் சர்ஜரியாக இருக்குது, இல்லைன்னா மேஜரான ஒரு சர்ஜரியாக இருக்குது. இல்லை அப்படி அதை அதையும் தாண்டி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நம்ம நறு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நரம்பு வழியாக வந்து ஒரு டீப் மூலமாக வந்து அந்த ஸ்டோனை வந்து வெளியே எடுத்துருந்தாங்க, இல்லைன்னா உடச்சி விட்டுருந்தாங்க, பிரேக் பண்ணி அதை வந்து தூள் தூளாக்கி எடுத்துருந்தாங்க. அப்படி பார்க்கும்போது எல்லாமே வந்து டெக்னாலஜி தான். ஸோ அந்த டெக்னாலஜி பற்றி யூனிட் பதினொன்று பன்னெண்டில் பற்றி தெளிவாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அப்போ இந்த சிலபஸ் ஈஸியாக கஷ்டமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. யாருக்கு ஈஸி? நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸி. இன்னும் சிலபஸே பார்க்கலாம் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். ஓகே, அதே மாதிரி நம்ம அகாடமி சார்பாக இந்த பிஜிடிஆர்பி சுவாலஜிக்கு வந்து அரிஸ்டாட்டில் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த அரிஸ்டாட்டில் பேஜில் சுவாலஜி சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி பார்க்கும்போது சிலபஸ் வைஸ் சிலபஸ் வைஸ் அந்த யூனிட்டு யூனிட் உள்ள டாபிக் வைஸ் வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ணுறோம். இப்படி படிக்கும்போது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து நல்லாவே கவர் பண்ண முடியும். அதே மாதிரி இப்போ யூனிட் ஒன்ல அனிமல் டைவர்சிட்டி அண்ட் பயாலஜின்னு இருக்குது. அப்போ விலங்குகளின் பன்முகத்தன்மை மற்றும் இன வளர்ச்சி இருக்குது அப்படின்னா இதை பற்றி நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா புரோட்டோசோவானா என்ன, பிளாஸ்மோடியம் வைவக்ஸ்னா என்ன, பிளாஸ்மோடியம் பால்சிபரம்னா என்ன அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்போ இதை பற்றியுமே வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ பாக்டீரியாக்கள் ஏற்படுத்தக்கூடிய நோய் பாக்டீரியாக்கள் ஏற்படுத்தக்கூடிய நோய்கள், வைரஸ்கள் ஏற்படுத்தக்கூடிய நோய்கள், இவற்றினுடைய அறிகுறிகள் வந்து என்ன அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிலபஸில் படிக்கும்போது மட்டும்தான் தெரியுமே தவிர, நானும் வந்து பிஜி ப்ளஸ் பிஎட் படித்தேன், நானும் சுவாலஜி டீச்சர்ஸ் தான் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா ஒன்றுமே வந்து கதைக்காகாது. ஸோ படிக்கணும், சிலபஸ் வைஸ் படிக்கணும். படித்தா மட்டும் பத்தாது, சிலபஸ் வைஸ் வந்து டெஸ்ட் போட்டு பார்க்கணும். அப்படி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து நல்ல மதிப்பெண்கள் வந்து எடுக்க முடியும். அதை விட்டுட்டு நம்ம எதுவுமே படிக்க மாட்டேன், என்ன நாளைக்கு எக்ஸாம் வச்சுட்டு இன்றைக்கி தான் படிப்பேன் அப்படின்னா கதைக்காகாது. ஓகேவா? ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக P G T R B சுவாலஜிக்கு வந்து அரிஸ்டாட்டில் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த அரிஸ்டாட்டில் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா சுவாலஜி சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே வந்து Tamil medium and English medium ரெண்டுமே சேர்த்து அப்டேட் ஆகும். அதாவது தனித்தனியாக அப்டேட் ஆகும். தமிழ்னா தமிழ் அப்டேட் ஆகும், இங்கிலீஷ்னா இங்கிலீஷில் அப்டேட் ஆகும். ஓகேவா? இந்த சேம் டைம் தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாகவே வந்து டெஸ்ட் பேஜ் இருக்குது. அதில் வந்து தமிழ் சம்மந்தப்பட்ட வினாக்கள் எல்லாமே அப்டேட் ஆகும். அதை ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சைக்காலஜி கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தனியாக குரூப் இருக்குது. அதில் அது சம்மந்தப்பட்ட டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்துகிட்டு இருக்கு, இன்னைக்கு என்ன டே, ஃபார் எக்ஸாம்பிள் மார்க் இன்னைக்கு வந்து ஏப்ரல் பத்தொம்போது சனிக்கிழமை. ஏப்ரல் பத்தொம்போது சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா உலக கல்லீரல் தினம் வந்து போஸ்ட் ஆயிருக்கு. அப்போ இந்த உலக கல்லீரல் தினம் வந்து ஏன் செலிப்ரேட் பண்ணுறாங்க? நம்ம மனிதர்கள் இருக்கக்கூடிய கல்லீரல் கல்லீரல் சம்பந்தப்பட்ட நோய்கள், நோய்க்கான அறிகுறிகள், அதை எப்படி நம்ம பாதுகாக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து உலக அளவில் கல்லீரல் பாதுகாப்பு தினம் வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். அதே மாதிரி இப்போ மேல் ஆர் ஃபீமேல் வந்து இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் அதிகமாக ட்ரிங்க் ட்ரிங்க் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது அதிகமாக ட்ரிங்க் ஆல்கஹால் இது பண்ணும்போது கல்லீரல் வந்து பாதிப்படையும். அப்போ அதை பற்றியுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி எல்லா அப்டேட்டுமே வந்து நம்முடைய டெஸ்ட் பேஜ் குரூப்பில் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம டெய்லியுமே அப்டேட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணக்கூடிய பாசிபிள் இருக்குது. ஜாயின் பண்ணால் பாஸ் பண்ண முடியாது. நீங்கள் ஜாயின் பண்ணணும், நீங்கள் படிக்கணும், டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்போ அப்படி இருக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நாங்கள் வைக்கக்கூடிய டெஸ்ட்டு, கொடுக்கக்கூடிய மெட்டீரியல்ஸு, டெஸ்ட் பேஜ் எல்லாமே வந்து கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்களுடைய ஓஎம்ஆர் சீட்டு, மார்க் ஸ்டேட்மெண்ட் எல்லாமே ரிப்போர்ட் பண்ணும்போது ஈஸியாக வந்து அடுத்து என்ன பண்ணுறோம், பண்ணணும், பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நீங்களே வந்து ரியலைஸ் பண்ணுவீங்க. ஈஸியாக வந்து பாஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து ப்ளஸ் ஒன் டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அது முடிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்து டிகிரி லெவலில் வந்து நம்ம U G P G syllabus wise, unit wise, யூனிட்ல உள்ள டாபிக் வைஸ் வந்து மெட்டீரியல் ப்ளஸ் ப்ளஸ் டெஸ்ட் எல்லாமே கான்டாக்ட் பண்ணுவோம். அதை நீங்கள் ஒன் பை ஒன்னாக வந்து டெய்லியுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ P G T R B சுவாலஜிக்கு வந்து அரிஸ்டாட்டில் பேஜ் ரெடியாக இருக்குது. ஜாயின் பண்ணுறவங்க தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தான் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். தமிழ்னா தமிழ் அப்டேட் ஆகும், இங்கிலீஷ்னா இங்கிலீஷில் அப்டேட் ஆகும். ஓகேவா? டுவெல் யூனிட்டுக்குமே தமிழ் அண்ட் இங்கிலீஷில் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பை P G T R B zoology preparation பண்ணக்கூடிய private school teachers and government ஸ்கூலில் டெம்பரரி ஒர்க் பண்ணக்கூடிய teachers, B Ed M Ed student, M S C zoology படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட், இவங்க எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ தொகுப்பில் இந்த P G T R B சுவாலஜியில் ஒவ்வொரு யூனிட்டுமே வந்து நம்ம எப்படி படிக்கணும், கொஸ்டின் எப்படி கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கலாம்.